ஸ்ரீபோகரின் சுகாலயா ரொமட்டாய்டு ஆர்த்தரைட்டிஸ், சொரியாட்டிக் ஆர்த்தரைட்டிஸ், சொரியாசிஸ் முழுமையாக குணமாகிறது. தொடர்புக்கு triple nine four seven two four one two three.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
சில ஜாதகங்கள் சில ரிஷப லக்னம்லாம் பழனிக்கு போனால் நெகட்டிவ் ஆகும்.
ஐயா இதை நம்புகிறாங்களோ இல்லையோ, என்கிட்ட ஒரு சட்டை இருக்குது, சட்டை போட்டால் ஜுரம் வரும். நான் வந்து பைத்தியக்காரத்தனமாகவும் நினைக்க முடியல. ஆ
ராகு மூங்கில், மூங்கிலுடைய இலைகள் இருக்கு இல்லையா, அதை உரித்து அதை நெசவு நெஞ்சு அதை டவலாக வருது, அதை வச்சு தலைக்கு வச்சு படுத்துக்கோங்கன்றேன்.
ஆமாம்.
படுத்ததுக்கப்புறம் இப்போ தலைவலி வர்றதில்லை அவருக்கு, தலையில் நீர் கோர்க்கிறது இல்லை.
ஆ
எப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்களில் பெரிய கடனாளி, மிகப்பெரிய கடனாளி, தற்கொலை மனநிலை.
நீங்கள் நீங்கள்
ஆமாம், ரெண்டு கையும் மேலே தூக்கி சத்தமாக கத்துவேன், அண்ணாமலையாரே எனக்கு வேறு வழி இல்லை, என்னை காப்பாற்று அப்படி சொல்லும் பொழுது பிரபஞ்சத்துக்கு கேட்குமா. யாருன்னே தெரியல, பத்து லட்ச ரூபா நம்ம வீட்டில் இருக்க எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் பணம் வந்திருக்கு, அம்மா அண்ணாமலையார் கொடுத்துருக்காருமான்னு.
உடம்புலாம் சிலுக்குது உண்மையாகவே,
அண்ணாமலையார் கொடுத்துருக்காரு. என்னால் என்ன என்னால் அதை இன்னும் நினச்சி பார்க்க என்னால் முடியல.
கண்ணு கலங்குது.
அப்போ
ஏன்னா ஒரு ஜாதகருக்கு வந்து இன்றைக்கி நைட்டு இத்தனை மணிக்கு அவர் மரணம் அடைஞ்சிருவார். ஆனால் அந்த ஜா ஜோதகக்காரர் என்ன சொல்கிறாரு, இவர் இன்றைக்கி செத்துருக்கணும், எப்படி உயிரோடு இருக்காருன்னு. அவருக்கு திருமணமே ஆகலை
திருமணம் ஆகலாம், சரி,
ஆகலை ஒருத்தருக்கு. அவர் வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு ஆச்சு. அப்போ இதே மாதிரி படுத்து திருமணம் நடக்கிற மாதிரி நினச்சாக்க நடந்துருமா?
அவங்களுடைய கிரகம் சப்போர்ட் பண்ணாமல் வராது.
ஓ,
ஸோ அது ஊழ்வினை கர்மா. அப்படி இல்லை சப்போர்ட் பண்ணுது, கிரகம் சப்போர்ட் பண்ணுது, ஒன்றும் ஃபிக்ஸ் ஆகலை அப்படின்னா கிரகம் நல்லா இருக்குது, இப்போ திசை புக்தி அதை மீறி எதுவுமே இல்லை, திசா புக்தி நல்லா இருக்குது அப்படின்னா ஐயா முதல்ல இந்த பயிற்சி பண்ணுறதுக்கு அவங்க ஜாதகம் இடம் கொடுக்கணும்.
அதான் கிரகத்துக்கு நம்ம கோயிலுக்கு போக சொல்கிறோம். ஆ ஆ ஆ ம் ம் ஆமாம். ஏன்னா இப்போ
இப்போ நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்கள் ஜாதகத்தில் எதுவும் தொடர்பு இல்லாமல் நீங்கள் இதெல்லாம் பண்ண முடியாது
அது கரெக்ட் தான். இப்போ நூற்றி நாற்பது கோடி நம்ம இந்தியாவில் இருக்கோம்னா எல்லாரும் பண்ணுவாங்களா? முடியாது.
முடியாது. இப்போ என் ஜாதகத்தில் அஸ்ட்ராலஜராக வரணுங்கிறது இருக்குது, அஞ்சாம் இடம் யோக கலைகள் கற்றுக்கணுங்கிறது இருக்குது, அதனால் நான் செய்கிறேன். இது பயிற்சி பண்ணி பார்க்குறது எல்லோரும் செய்ய மாட்டாங்க, இது நம்புறவங்க பண்ணலாம், அது சக்ஸஸ் ஆகும், சக்ஸஸ் ஆகும்.
இதை நம்புவாங்களா அவங்க பண்ணுறதுக்கு? அதைத்தான் நான் கொடுக்குறேன் ஒரு வாட்டி.
இப்போ ஒருத்தருக்கு அவர் ஜாதகத்தில் திருமணம் வந்து அவருக்கு ஆ ஆகலைங்கிற கண்டிஷனில் இருக்குது, ஆனால் அவர் யோக கலைகள் மூலமாக அதை அடைய முடியும்.
ஆமாம். ஆ
ஆனால் இவங்க கர்மா வந்து அடைய விடாது, அதுதான் பிரச்சனை.
அதான் இப்போ நீங்கள் இந்த இது சொன்னீங்கய்யா. இப்போ இந்த சாந்தி ஆசனத்தில் வந்து நம்ம உடம்புல இருக்க நரம்பு மண்டலத்தை சரி பண்ண முடியும், மூளையை சரி பண்ண முடியும், கண்களை தெளிவாக வச்சுக்க முடியும், எல்லாமே சரியாக பண்ண முடியும்.
ஆமாம்
இப்போ நீங்கள் இதை தொட்டதுனால நம்ம நேயர்களுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதை நான் இதை சொல்கிறேன். இது வந்து நீங்கள் தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். உங்களால் முடியாத எதுவுமே கிடையாது. நான் தான் இதில் எழுப்பேன், பாண்டு வின், பிறந்ததே ஜெயிப்பது தான் நான் எழுதி வச்சுருப்பேன். என் விஷயங்களே அதான் எழுதிப்பேன். அது மாதிரி இந்த பார்க்குற நேயர்கள் அனைவரும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. உங்களால் தோல்வி அடையவே மாட்டீங்க, ஜெயிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். இறைவன் வந்து படைச்சதே ஜெயிக்கிறதுக்கு தான். அப்புறம் அந்த கோயில் சொன்னேன், மூணு கோயில் அப்படியே விட்டீங்க.
ஆமாம், அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா இது காம்பினேஷனில் இப்போ உதாரணமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மித மிதுனத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருந்தால் அது காம்பினேஷன் மாறிடும்.
ம் சரிங்க.
இப்போ சூரியன் தலை, சனிங்கிறது கால். அப்போ அவங்க ஜாதகத்தில் சனி சூரியன் புதன் காம்பினேஷன் இருந்ததுன்னா நரம்பியல் சார்ந்த பிரச்சனைக்கு அவங்க எங்கே போகணும்? சிதம்பரம் நடராஜர்கிட்ட தான் போகணும். அதே தனுசுக்கு சிம்மத்துக்கு வந்துருச்சுன்னா சிம்மத்தில் அங்கே மக நட்சத்திரம் இருக்குது, இதுக்கு எங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அந்த நரம்பியல் சார்ந்து அந்த வியாதிக்கு தஞ்சை மாவட்டம், தஞ்சை மாவட்டத்தில் நம்ம நடிகர் திலகம் சிவாஜி ஐயா ஊருக்கு பக்கத்தில் உள்ளூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, சூரக்கோட்டைக்கு பக்கத்தில்.
ஆ ம் ம்
அங்கே இருக்கக்கூடிய பாஸ்கர ஈஸ்வரர். ஸோ இடத்துக்கு தக்க மாதிரி மாறும்.
ஓ
இது மாதிரி நிறைய கோயில்கள் இருக்குது. இப்போ கண்ணுக்கு கண்ணுக்கு பிரச்சனை அப்படின்னா நம்ம எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம இருக்கன்குடி மாரியம்மன்.
இல்லை ஏன் எருக்கன்குடி.
ஆமாம், ரெட்டினா பிரச்சனைக்கு இங்கே வெ வெள்ளூர் பக்கத்தில் திருமால்பூர்னு ஒரு ஊர் இருக்குது.
ம்
கண்ணுக்கு பின்னாடி இருக்க நரம்புகளுக்கு அங்கே இருக்குது. மூளைக்கான கோயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பாஸ்கர ஈஸ்வரர் கோயில்.
இதை மூளைன்னா மெண்டல் ஆனவங்கெல்லாம் பிரெயின் வந்து
பிரெயின் பிரெயினுக்கான கோயில். பிரெயின் ஹெல்த்தில் டியூமர் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா? இப்போ சர்ஜரி பண்ண போகிறாங்க,
ஓ இல்லை, இப்போ திருச்சி பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, மூளை பிறடுறது கோயிலில் போய் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சரியாயிடும்.
அது குணசீலம்ங்கிற ஊர், அது பெருமாள் கோயில்.
குணசீலம் கரெக்டு.
இது இருக்குது.
ஆமாம்.
பொதுவாக சந்திரன் புதன் ரெண்டுமே பாய்ச்சா ரெக்கவரி பண்ணுறது கஷ்டங்க ஐயா.
ஓ
சந்திரன் மனோகாரகன், சந்திரன் மனோகாரகன்
ம் அது பாதிக்காமல் இருக்க என்ன பண்ணலாம்? இப்போ நீங்கள் கல் போட்டிருக்கீங்க, பச்சை கல் போடு கிஃப்டாக போட்டிங்களா?
இல்லை. இது கிஃப்டாக கொடுத்ததுக்கு எனக்கு.
இல்லை இது மாதிரி எதனா
இது மரகதமெல்லாம் கிடையாது, சும்மா சாதாரண கல்.
சாதாரண கல் தானே?
உடனே அவங்க பார்த்துட்டு ஐயோ எனக்கு ஸ்டோன் சொல்லலையேன்னு நினைப்பாங்க. நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
சரி சரி சரி.
இது நான் சிங்கப்பூர் ரெண்டு நாள் போன இடத்துல என் மேலே ஒரு பற்றுதல்னால இது வாங்கி கிஃப்டாக கொடுத்தாரு அவர் ஐயா.
யான் பெற்ற இன்பம் இந்த வையகம் பெறணும்.
ரெண்டு நாள் சிங்கப்பூர் போயிட்டு நான் நேற்று நான் வந்தேன்.
ம்
அவர் எனக்கு கிஃப்டாக கொடுத்தது இது.
ஓகே, நீங்கள் அது வா வாஸ்துபடி போடல.
நான் நான் இது இது நல்லா இருக்குது போடுங்க, புதன் ஜோதிடம் தானே நீங்கள் போடுங்கன்னு இது அன்பினால் கொடுத்தது.
ம் சரி சரி, பரவாயில்ல. அது அது ஒன்றும் இல்லை இல்லை அது ஒன்றும் பரவாயில்ல.
இது கோல்டாக வாங்கி அவர் அவர் ஐயா கொடுத்தாங்க.
அவர் அன்பு
அவர் வெளியில் சொல்லக்கூடாதுனால அவர் பேர் நான் சொல்லலை.
கரெக்டு. வேண்டாம் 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 வேணாம்.
சரி சரி, என் கூட ஃபோட்டோ எடுக்கிறக்கே இன்னும் போடுற மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறக்கே முடியாதுன்னாரு.
சரி, அவர் அவ்வளோ பேர் நல்ல மனிதராக இருக்கார்.
ஆ ஐயா என் கூட தயவு செஞ்சு உங்கள் நினைவாகவாது இருக்கட்டும்னு அவர் வாங்கி போட்டு விட்டார்.
ம் சரி, பரவாயில்ல, அது இருக்கட்டும் ஐயா. இப்போ இந்த இப்போ நான் வந்து என் மனசுக்கு இப்போ நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து என்னோடய மனசுக்கு தோன்றது, இந்த வருஷத்தில் ஒரு வாட்டி எல்லா கோயிலையும் தமிழ்நாட்டுக்குள்ளே இந்த முக்கியமான கோயில்களை போயிட்டு வந்து பார்த்தா எல்லாருக்கும் நல்லதோ. நீங்கள் சொல்கிறீங்க புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டேன், இல்லை சும்மா ரெண்டு ஊருக்கு போயிட்டு வரல அப்படின்னு சொல்கிற மாதிரி, இதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டி எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும்னு நினைக்கலாமா?
சரிங்க, கண்டிப்பாக நல்லது நடக்காமல் போகாதுங்க ஐயா. எப்படி எல்லா கோயிலுக்கும் போகலாம், ஆனால் சில ஜாதகங்களுக்கு சில கோயிலுக்கு போகக்கூடாதுன்னு விதி இருக்குது.
எல்லா கோயிலுக்கும் போகலாம்.
இப்போ உதாரணமாக நான் ரிஷப லக்கணம் வைங்களேன், இது ஏற்கனவே நிறைய இடங்களில் பேசுனது தான்.
ம் ஆ
எனக்கு லக்கணத்துலேயே சனி செவ்வாய், நான் ரிஷப லக்கணம். பழனி போனால் எனக்கு நெகட்டிவ் ஆயிரும்.
ஓ
சில ஜாதகங்கள் சில ரிஷப லக்கணம்லாம் பழனி போனால் நெகட்டிவ் ஆகும்.
ஐயா, இதை நம்புகிறாங்களோ இல்லையோ, என்கிட்ட ஒரு சட்டை இருக்குது, சட்டை போட்டால் ஜுரம் வரும். நம்புறீங்களா? அதான் உண்மை.
ஒரு ஒரு ஷர்ட் வச்சுருக்கீங்க, ம், ஜுரம் வரும்,
அந்த சட்டை தனியாக வச்சுருக்கீங்க, இன்றைக்கி போட்டேன்னா இன்றைக்கி ஜுரம் வரும். ஏன்னு எனக்கு தெரியல. நான் வந்து பைத்தியக்காரத்தனமாகவும் நினைக்க முடியல, என்னன்னு நினைக்க முடியல. அந்த சட்டையை போட்டுட்டேன்னா ஜுரம் வரும்.
ஜுரம் வரும். அது அது என்ன அலைகளும் கூட. இன்னொன்று அது அந்த காம்பினேஷன் நமக்கு ஒத்து போகாத காம்பினேஷனாக இருக்கும். நான் ரெட் கலர் போடவே மாட்டேன்.
இல்லை இல்லை, ரெட்டு கலர்லாம் இல்லை, ஒரு சந்தன கலர் சட்டை என்கிட்ட பத்து சட்டை இருக்குது. பர்டிகுலராக அந்த சட்டையை போட்டால் ஜுரம் வரும். நான் அந்த சட்டையை மட்டும் தனியாக தூக்கி வச்சுருக்கேன். சும்மா டெஸ்ட்டுக்கு நான் எனக்கே போடுவேன், ஜுரம் வரும்.
சரிங்க சரிங்க. ஒருத்தருக்கு நல்லா கேட்டுக்கோங்க ஐயா, சந்திரன் தண்ணி, சூரியன் தலை, சூரியன் தலை, சந்திரன் தண்ணி.
ம்
சூரியனுடைய டிகிரியை விட சந்திரன் அதிக டிகிரியில் இருக்குது, லக்கணத்தில் இருக்குது, லக்கணம் பாதிப்பில் இருக்குது.
ம்
தலை குளித்தா சளி பிடிச்சிடும், அதனால் அவர் தலைக்கே குளிக்க மாட்டார்.
அதுக்கு வந்து யோகாசனத்தை சரி பண்ணலாமே. சூரியக்கலை பண்ணாக்கா உங்களுக்கு சளி பிடிக்காதே.
அது அவர் சொன்னால் கேட்கணும்ல.
கூட ராகு பார்க்குது,
இல்லை, இது நல்ல விஷயம் நீங்கள் சொல்லுங்கள். தலை குளிச்சா தலை குளிச்சான்னா இது வந்து நம்ம ஆசனத்துலேயே சூரியகலை சந்திரகலை இருக்குது.
ராகு பார்க்குது. அப்போ ஐயா இது நான் நம்ம அவங்க கேட்க மாட்டாங்க,
ஒத்துக்க மாட்டார் அவர், கேட்க மாட்டார். ஐயா கேட்குற நம்ம ஆடியன்ஸ் சொல்லுவோம் ஐயா.
அவங்க பயன்படுத்தலாம். இப்போ அவருக்கு நான் என்ன பரிகாரம் சொல்லியிருக்கேன்னா, ராகு பார்க்குது, ராகு மூங்கில், மூங்கிலிருந்து வரக்கூடிய டவல் இருக்கா,
ஆ, மூங்கில் வந்து டவல்.
மூங்கிலுடைய இலைகள் இருக்கு இல்லையா, அதை உரித்து அதை நெசவு நெஞ்சு அதை டவலாக வருது.
ஆமாம். ஓ, நான் கேள்விப்படல.
ஆமாம், நீங்கள் அதை வச்சு தலை தோட்டுங்கன்ட்டேன்,
அதை வச்சு தலை தோட்டிக்கணும். அவர் பண்ணுறாரா?
அதை வச்சு தலைக்கு வச்சு படுத்துக்கோங்கன்றேன்.
ஆ ஆ.
படுத்ததுக்கப்புறம் இப்போ தலைவலி வர்றதில்லை அவருக்கு, தலையில் நீர் கோர்க்கறது இல்லை.
ஓ, சூப்பர் ஐடியாயா.
பரிகாரம் இப்படி தான் இருக்குது.
ஓ சூப்பர். இது மாதிரி ரெண்டு மூணு சொல்லுங்களேயா.
புதன் தான் டவலுங்கய்யா, டவலுக்கான கிரகம் புதன்.
ஆ
சூரியனும் சந்திரனும் எல்லாமே புதனோட நட்சத்திரத்தை ராகு பார்க்குது.
ஆ.
அப்போ ஒரு டவல் என்ன டவல் யூஸ் பண்ணணும்? மூங்கில் இலையில் செய்யப்பட்ட டவல் யூஸ் பண்ணுங்க.
ஓ ஓ ஓ.
இப்போ உதாரணமாக சுக்கிரன் தான் பால், சுக்கிரன் தான் பால், செவ்வாய் செவ்வாய் சனி ஆண்டி பாண்டி, சனி சுக்கிரன் காம்பினேஷன் தான் பால் பாண்டின்னு பேர் வரும்.
ஆமாம் ஆமாம். அது ஒரிஜினல் பால்.
இது சரி சரிங்களா ஐயா?
எங்கள் அப்பா பேர் பால் பாண்டி.
இதே காம்பினேஷனு நம்ம சென்னைக்குள்ள வேற பேர் மாறிடும்.
ஆமாம், அதான் கேட்குறேன். எந்த ஊரில் பிறந்தாங்க ஜாதகர் கேட்பாங்க, நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த டைமில் பிறந்தாங்க, அதுக்கு தான் கேட்குறாங்களோ?
அது மண் சார்ந்த ஊர், அதுக்கு அது வந்து சாஃப்ட்வேருக்காக கேட்கறது, அது சாஃப்ட்வேருக்காக கேட்கறது. மண் சார்ந்து பேர்கள் மாறுதுன்னு சொல்ல வர்றேன். அதே மாதிரியே அவங்களுடைய காம்பினேஷனுக்கு தகுந்த மாதிரி நோய் மாறும்.
இல்லை, இப்போ பால் பாண்டி பால் பாண்டியனுக்கு இங்கே மண் சார்ந்து என்ன பேர் வரும்?
இப்போ அது நெல்லை மாவட்டத்தில் அந்த பேர் வைப்பாங்க, நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம்.
பால் பாண்டி. ஆமாம், இங்கே என்ன? ஆமாம் ஆமாம். இங்கே என்ன பேர் வைப்பாங்க?
இங்கே வேறு பேர்கள் வரும். இங்கே உங்களுக்கு வந்து உங்களுக்கு அதோடைய காம்பினேஷனே வேறு பேர் வரும்.
ஓ
ஜெயச்சந்திரன் பேர் வரும், செவ்வாய் ஜெயம், என்ன சந்திரன் சேர்ந்தா ஜெயச்சந்திரன் பேர் வரும்.
ஆ சந்திர
அதே சுக்கிரன் பால், செவ்வாய் சுக்கிரன் சேர்ந்தா ஜெயபால்னு பேர் மாறிடும்.
ஆ
அதே செவ்வாய் சூரியன் சேர்ந்தா ஜெபதுரைன்னு பேர் மாறும். அது கிறிஸ்டினா இருந்தா ஜெபதுரைன்னு பேர் மாறும்.
ஆமாம், கரெக்ட் தான்.
ஐயா இப்போ இப்போ உதாரணமாக செவ்வாங்கிறது ஜெயம், சந்திரங்கிறது அம்மா. அது மூணாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளுது, மூணாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளுது. மூணாம் இடம் தான் சீட்டு விளையாடுதல். அதுக்கு கார்டுன்னு ஒரு பேர் இருக்குது, பிளேயிங் கார்ட்ஸ்னு பேர் உண்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு கிறிஸ்டின் ஜாதகம் வருது. அப்போ செவ்வாய் தான் ஜே அப்படின்னா செவ்வாய், சரியா?
ஜெய்.
ஒரு சண்டை நடந்து ஜெயிச்சாச்சுன்னா ஜெயின்னு சொல்கிறாங்களா இல்லையா?
ஆமாம்
அப்போ செவ்வாய் தான் ஜே, சந்திரன் அம்மா, சந்திரன் அம்மா. இது ஒரு கிறிஸ்தவருடைய ஜாதகம். அது போய் அது போய் மூணாம் இடத்துக்கு தொடர்பு கொள்ளுது. அப்போ ஜெபிமா டாரத்தி இருக்கான்னு நான் கேட்குறேன். அதே அதே வந்து அதே செவ்வாய் சந்திரன் வந்து காம்பினேஷன் வந்து உங்களுக்கு வேற இந்து பேராக இருந்தால் வேறு பேர் மாறிடும், வேறு பேர் மாறிடும். ஸோ அந்த அந்த இந்த பிளானட்டோடைய காம்பினேஷனை வச்சு அவங்க அந்த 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 நோய் என்ன வரும், இதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணணும், அதே மாதிரி இந்த பிளானட்டோட காம்பினேஷன் வச்சு யாரால் பிரச்சனை வரும், யாரால் பிரச்சனை வரும், இதெல்லாம் சொல்லலாம்.
ஆமாம், அது நான் கே அது நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆமாம், அதான் ஜாதகத்திலே சொல்லுவாங்க, இந்த இந்த ராசிக்காரன் உங்கள்கிட்ட ஒட்டக்கூடாது, ஒட்டா சண்டை வரும்.
இப்போ உதாரணமாக இல்லை அப்படி இல்லை, நான் சொல்கிறது பேர்.
நம்பரும் பேர். ஆமாம்.
ஆமாம், இப்போ ரியல் அப்படின்னா உங்களுக்கு குரு தான் ரியல், சரிங்களா ஐயா? சனியும் புதனும் வந்து கேட்டிங்கன்னா குருவோட சம்மந்தப்பட்டிருந்தா ரியாஸ் அலின்னு பேர் வரும்.
ஓ, முஸ்லீம் பேர்.
ஆமாம், ரியாஸ் அலின்னு பேர் வரும். அப்போ ரியாஸ் அலியால் பிரச்சனையா? அது ஆறாம் இடத்துல இருந்தால் ரியாஸ் அலியோட சண்டை ஓட்டுருவார், இவ்வளோதான் மேட்ரு.
ஆறாம் இடம் யுத்தம், ஆறாம் இடம் சண்டை.
ஆறாம் இடம் சுக்கிரன் இல்லையா?
இல்லைங்கய்யா, இது வந்து கட்டத்தில் சொல்கிறது.
ஓ, இந்த கட்டத்தில். ஆ ஓகே ஓகே ஓகே.
ஜாதக கட்டத்தில் ஆறாம் இடம், ஜாதக கட்டத்தில் ஆ ஆமாம், அன்றைக்கி ஒரு ஜாதகம் ரியாஸ் அலியோட சண்டை இருக்கான்னு, ரியாஸ் அலியோட தாங்க பிரச்சனைங்கிறாரு.
நான் அந்த மாதிரி போயிட்டேன். ஆறாம் இடம் சுக்கிரன் ஆச்சாடான்ட்டு.
பணம் கொடுத்தேன் தர மாட்டேங்கிறான். இப்போ அப்போ ரியாஸ் அலியோடைய டேட்டா பர்த் எடுத்து பார்த்தா, ரியாஸ் அலியோடைய டேட்டா பர்த் எடுத்தா அன்சாரின்னு இவர் இவர் பேர் அன்சாரி. அன்சாரிட்ட ஒரு பணம் வாங்குவார், தரமாட்டார் ரியாஸ் அலி.
ஆ
என்கிட்ட ஜாதகம் பார்க்குறவர் பேர் அன்சாரி.
ஆ
ரியாஸ் அலி பணம் தரணுமான்னு கேட்டால், ஆமாம் ரியாஸ் அலி தண்டா எனக்கு பணத்தை வாங்கி தரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்கிறாரு. பாளையங்கோட்டைக்காரரு தரமாட்டேங்கிறான் அப்படிங்கிறாரு.
ஓ
சரி, அப்போ அவர் டேட்டா பர்த் டைம் தெரியுமா? என் கூட இருந்தால் அவன் அவன் டேட்டா பர்த் தெரியும் அடிங்கன்னு அடிச்சு பார்த்தா, இவர் போன ஜென்மத்தில் ரியாஸ் அலி ஏமாற்றிருக்காரு, இந்த ஜென்மத்தில் ரியாஸ் அலி அன்சாரி ஏமாத்திட்டாரு. இவ்வளோதான் கான்செப்ட்.
சரியா போச்சு.
சரியா போச்சு. இந்த அன்சாரி காம்பினேஷன் இவருக்கு ரெண்டுக்கு ஒத்து போகிறது இல்லை. ரெண்டு பேரும் பத்தாம் இடங்கிற தொழிலில் மெர்ஜ் ஆகுறாங்க ரெண்டு பேரும்.
ஓ
இப்படி இது இது வித்தியாசம் இந்த இந்த கான்செப்ட். இதுக்கு என்ன சொல்யூஷனு?
இல்லை உண்மை.
இதுதான் என்னுடைய பேரியல் ஜோதிடம்ங்கிறது.
அப்போ அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து ராஜேஷ் சார் வந்து அங்கே பிறந்தார், இங்கே வந்தார், வளர்ந்தாருன்னு தானே சொன்னீங்க. இந்த மொபைல் நம்பரை வச்சு கூட சொல்லலாம் சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இந்த மொபைல் நம்பர் யார் யாருக்கு எந்த நம்பர் வச்சா செட் ஆகும்?
இது அப்படி நீங்கள் இல்லை, அப்படி கிடையாதுங்கய்யா.
ராசிக்காரவங்களுக்கா?
நீங்கள் கேட்குறது காமனாக கேட்குறீங்க.
ஆமாம், காமனாக தான் கேட்குறேன். நான் எனக்காக கேட்கல, மக்களுக்காக கேட்குறேன்.
எந்த நம்பர், அதான் எந்த நம்பர் அதிகமாக இருக்கோ அந்த நம்பரை அந்த அவங்கள பாடாக படுத்திக்கிட்டு இருக்கும்.
ஆ
அந்த நம்பரை சரி சரி அப்போ சொத்து பிரச்சனை உண்டு, அவ்வளோதான்.
எனக்கு ட்ரிபிள் ஃபோர் இருக்கு. ஆமாம் இருக்குது.
சொத்து பிரச்சனை, நிறைய சொத்து வச்சுருப்பீங்க, அந்த சொத்தே பிரச்சனை, அந்த சொத்தே பிரச்சனை.
ஆமாம், சொத்து தான் பிரச்சனை. கேட்டு ஓ ட்ரிபிள் ஃபோர் வந்தால் அது இருக்குது.
சரியா? ஆமாம், எந்த நம்பர் இல்லையோ அதே அவங்களுக்கு பிரச்சனை. இப்போ ரெண்டாம் நம்பர் இல்லைன்னா குடும்பத்தை பிரிஞ்சிருப்பாங்க. இது எல்லாருக்கும் பொருந்தாது.
இல்லைண்ணா ஆ அது கரெக்டு கரெக்டு.
இது நான் பேசுகிற நேரம், இது நாம் பேசுகிற நேரம்.
ஆ ஆ ஆ ஆ கரெக்டு கரெக்டு. ஆமாம். ஆ ஆ
இப்போ நான் அந்த அந்த ஒவ்வொரு இப்போ ஒரு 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 நம்பரில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பருக்கு அடுத்து எட்டு, வரிசையாக எட்டாம் நம்பர் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்களா? பிரிஞ்சிருக்காங்க. ஏழு திருமணம், எட்டு மன வாழ்க்கை பிரிவு, வழக்கு, பிரச்சனை.
ஓ ஓ
எந்த நம்பர் இல்லைனாலும் பிரச்சனை, எந்த நம்பர் அதிகமாக இருந்தாலும் பிரச்சனை.
அப்போ இது ரொம்ப கஷ்டமாக இருக்கே
அதுதான் உலகம், அதுதான் பிரபஞ்சம், இறைவன் டிசைன் பண்ணது.
நம்மளை மிஞ்சி.
நம்ம ஐயா பத்துக்கு பத்து அறையில் பூட்டி கிடந்தாரான்னு கேட்டால் அவர் ஜெயிலில் இருந்தாருங்கிறாரு, ஜெயிலில் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறாரு. அவங்க இத்தனை வருஷம் அவர் இந்த அறையில் அடைச்சி கிடக்கணுங்கிறது பிரபஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கு.
இப்போ
நம்ம அதை மீறி எங்கிட்டு தப்பிச்சு போக முடியாது. கிரகத்தை மீறி யாரும் தப்பிக்க முடியாது.
ஆமாம், சிவனே வந்து ஒரு குகையில் போய் ஒளிஞ்சிக்கிட்டாருன்னு சொல்லுவாங்க.
அவரே யாசகம் வாங்கி சாப்பிட்டுக்கார, மண்டை ஓட்டில் இறந்துட்டு வாழ்ந்திருக்காருல வாரணாசியில்
அதான் அவர் சிவனே பண்ணும்போது, ஏன்னா மற்ற எல்லாம் படைக்கப்பட்டது சிவன் வந்து தன்னால் உருவானவர், அவரே அப்படி இருக்குன்னு சொல்லும்போது நம்மெல்லாம் ஏமாத்துறோம், மனிதர்கள் ஏமாத்துறோம்.
உருவானவர். திருவண்ணாமலைக்கும் எவ்வளோ விஷயம் இருக்கு அங்கே.
ஆமாம்,
அங்கே திருவண்ணாமலைக்கு ஜாதகத்துக்கும் தொடர்பு இருக்கிற ஆளு பூரா சக்ஸஸ். நான் உணர்ந்திருக்கிறேன், திருவண்ணாமலையை உணர்ந்திருக்கிறேன்.
நான்
எப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டங்களில் பெரிய கடனாளி, மிகப்பெரிய கடனாளி, தற்கொலை மனநிலை.
நீங்கள் நீங்கள்
ஆமாம், எனக்கு சிங்கப்பூரில் ஒரு நண்பர் வந்து எனக்கு ஜாதகம் பார்க்குறாரு, என்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கிறாரு. பார்த்தவர் தொடர்ந்து, அப்போல்லாம் நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிற நேரம் என்னுடைய பர்சனல் நம்பர் தெரியும், தொடர்ந்து அவர் என்கிட்ட பேசுகிறாரு. அப்போ நான் திருவண்ணாமலையில் ஒரு ஒரு வாரம் போய் இருப்போம், வெளிநாட்டு போயிருக்கேன்னு கடங்காரட்டேன்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை திருவண்ணாமலையில் தலைமறைவாக இருக்கேன். டெய்லி கிரிவலம் காலைல அதிகாலையில் எழுந்துச்சு நடப்பேன். கரெக்டாக அந்த யமலிங்கத்துக்கு முன்னாடி ஒரு பாதை ரெண்டாக பிரியும்.
ஆமாம்,
அந்த செஞ்சிக்கு அந்த செஞ்சி அது அது என்ன அந்த ரோடு ரெண்டாக பிரியும்.
செஞ்சு தான்.
அந்த இடத்துல நின்று அவனுக்குள்ளே அறநிலைத்துறை போர்டு அது ஒரு போர்டு இருந்தது. அங்கே வேளாண்மைத்துறை போர்டு ஒன்று இருந்தது. அந்த போர்டுக்கு பின்னாடி போயிடுவேன், ஏன்னா யாரெல்லாம் பார்ப்பாங்கன்னு. ரெண்டு கையும் மேலே தூக்கி சத்தமாக கத்துவேன், எனக்கு உன்னை விட்டால் வேறு ஆள் இல்லை, என்னை நீ தான் காப்பாற்றணும், அண்ணாமலையாரே எனக்கு வேறு வழி இல்லை, என்னை காப்பாற்று, இவ்வளோ கடனில் இருக்கேன்னு ரொம்ப சத்தமாக அப்படி சொல்லும் பொழுது பிரபஞ்சத்துக்கு கேட்குமா, நம்ம பிரச்சனை சால்வ் ஆகும்னு.
நீங்கள் சொன்னது காலையில் போகிறீங்க.
காலையில் ஒரு குருநாதர் சொன்னது இது.
இல்லை, உண்மைதான் அது.
டெய்லி நான் அந்த இடத்துல போய், அந்த விநாயகர் கோயில் இருக்கும் அந்த இடத்துல, ரெண்டு பாதை பிரியிற இடம்.
ஆமாய்யா, செஞ்சியில் நான் ஷூட்டிங்கை போயிட்டு அங்கே வந்து வருவேன் நான் டெய்லி.
ஆ ரைட்டு. ஆ அந்த இடம் அது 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 இன்னும் ஊர் பக்கத்தில் இன்னொரு ஊர், ரெண்டு பாதை பிரியும், நடுவில் விநாயகர் கோயில் இருக்கும். ஜஸ்ட்டு கொஞ்சம் நடந்து போனோம்னா எமலிங்கம் வந்துடும் அந்த இடத்துல. அந்த இடத்துல இன்னும் நான் கத்துறேன் ஒரு வாரமாக. கடைசி அப்போ ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்து அந்த வருஷம் சண்டே வருது. நான் வெள்ளிக்கிழமை எல்லாம் போயிட்டு தொடர்ந்து கிரிவலம். வெள்ளிக்கிழமை சாயந்தரம் போல் அந்த நண்பர் கூப்பிட்றாரு சிங்கப்பூர்லேருந்து.
இதெல்லாம் கத்தி முடிஞ்சதுக்கப்புறம்.
ஆமாம் கூப்பிட்றாரு, என்னென்ன நேற்றும் நீங்கள் திருவண்ணாமலை, முந்தானேத்தும் திருவண்ணாமலை, அதுக்கு முன்னாடி என்னென்ன ஒரு வாரமாக திருவண்ணாமலை என்ன பண்ணுறீங்கன்னாரு.
ம்.
ஐயா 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 நான் பெரிய கடனாளியாக இருக்கேன், பத்து லட்சம் இல்லாமல் நான் கோயம்புத்தூருக்கு போக முடியாது, அவ்வளோ இது. நான் அதை போகிறேன், வார வட்டி பண்டில் கடன் வாங்கிட்டேன், வார அந்த கோயம்புத்தூரில் பண்டுன்னு சொல்லுவான், வார வட்டி கடன் வாங்கிட்டேன், என்னால் முடியல அப்படின்னு சொல்லி அழுகிறேன்.
ஆமாம்,
இவ்வளோதானே பிரச்சனை, இதுக்குவே அழுகுறீங்க, தற்கொலை பண்ண போகிறீங்கிறீங்க, உங்கள் அக்கௌண்ட் நம்பர்லாம் கொடுங்க. நான் யாருன்னு தெரியுமா ஐயா, என்னைய நம்பி இவ்வளோ பணம் தாரேன்னு சொல்கிறீங்க. அவர் கும்பகோணத்தை சார்ந்தவர். அப்போ நான் சொல்கிறேன், தஞ்சை பகுதியை சார்ந்தவர். சொன்னோடனே நான் வந்து உங்களை என் அண்ணனாக நினைக்கிறேன், நீங்கள் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி, ஒருத்தர் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு என்னை சும்மா வச்சுருக்கேன் பணம். கோயிலில் குருக்களாக இருக்கார், தட்டில் விழுகிற காசு இருக்கார், தட்டில் விழுகிற காசு, தட்டில் விழுகிற காசு, அந்த காசு அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை வேறு வேறு டைரக்ஷனில் அனுப்புகிறாரு.
இருக்கார் அவர். அவருக்கு உண்மையிலே வணக்கம் சொல்கிறேன் நான்.
நிறையா நண்பர்கள்ட்ட கொடுத்து பிரித்து அனுப்புகிறாரு. நானும் ஒரு அஞ்சாறு நம்பரை கொடுத்துட்டேன். இது வெள்ளிக்கிழமை சாயந்தரம் நடக்குது. சனிக்கிழமை காலையில் கிரிவலம் போயிட்டு நான் வீட் அந்த ரூமில் வந்து விருதுநகர் நாடார் மேன்ஸ் எல்லாம் நான் தங்குவேன். பாரம்பரியமாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ நான் மொபைலை ஆஃப் பண்ணிவிட்டு தூங்கிடுறேன். சாயந்தரம் நாலு மணிக்கு எழுந்துச்சி குளிச்சுட்டு பாதாள லிங்கத்தில் போய் த மெடிட் மந்திர ஜபம் பண்ணுறக்கா எழுந்துச்சி குளிக்கிறேன். குளிச்சுட்டு நானும் ஃபோனை ஆன் பண்ணவே இல்லை. போய் பாதாள லிங்கத்தில் போய் மந்திர ஜபம் பண்ணி முடிச்சுட்டு மொபைல் ஃபோன் ஆன் பண்ணுறேன். என் துணைவியார் அத்தனை மிஸ்டு காலு. எதுக்கு இப்படி கூப்பிட்டுருக்குறா, ஏதோ கடங்கார ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு கோயிலேருந்து கூப்பிட்றேன். என்னம்மா
ஆனால் அங்கே கடன்காரருக்கு எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு.
ஃபோனை பா யாருன்னே தெரில, பத்து லட்ச ரூபா நம்ம வீட்டில் இருக்க எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் பணம் வந்திருக்கு, யார் கொடுத்தா, எதுக்கு நம்ம அக்கௌண்ட்டில் பணம் போடுறாங்க? ஏம்மா அண்ணாமலையார் கொடுத்துருக்காருமான்னு.
உடம்புலாம் சிலுக்குது உண்மையாகவே.
அண்ணாமலையார் கொடுத்துருக்காரு. என்னால் என்ன என்னால் அதை இன்னும் நினச்சி பார்க்க என்னால் முடியல.
உன் கண்ணு கலங்குது.
அப்போ அப்போ இது உண்மைதானே, பிரபஞ்சம் உண்மைதானே, இறைவன் உண்மைதானே, இறைவன் இருக்கார்ல.
அதான் கண்டிப்பாக உண்மைதான். இறைவன் இருக்கார், இறைவன் இல்லாமல் இல்லவே கிடையாது,
அப்போ அண்ணாமலையாருக்கு சக்தி இருக்கா இல்லையா?
நிச்சயமாக இருக்குது.
அந்த அடுத்த நிமிஷம் என்னுடைய நண்பருக்கு ஃபோன் பண்ணுறேன், கிளம்பி வாங்க அப்படின்னு.
கிளம்பி வாங்கன்னு வந்து என்னை கூப்பிட்டு வந்து அத்தனை கடன்காரருக்கும் அடைக்கிறேன்.
கடனை அடைக்கிறீங்க. இன்றைக்கி பெரிய கோடீஸ்வரனாக இருக்கீங்க.
பெரிய கோடி சொல்ல இல்லைங்கய்யா, நான் ஒன்றரை கோடி கடனாளியாக இருந்தேங்க ஐயா.
இல்லை, இதை இப்போ கடன் இல்லைல்ல, நிம்மதியாக இருக்கீங்களா?
இப்போ கடன்லாம் இல்லைங்க, இப்போ நிம்மதியாக இருக்கேன்.
இப்போ இதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, ம்
நீங்கள் சொன்னீங்களே ஐயா, கோயில்களுக்கு போய் பிரார்த்தனை நிச்சயம் வெற்றி கொடுக்கும்.
கண்டிப்பாக கரெக்டு.
இதில் என்ன சூட்சமம்னா, எவ்வளோ தனிமையான இடமா இருக்கணும்.
ஆ
இது பரிகாரம்.
ஐயா இது ஐயா ஆ
தனிமையான இடமா இருக்கணும். கோயில்னு இல்லை, ரெண்டு கையை உயர்த்தி எந்த உயிர் துன்பத்தில் இருக்கிறதோ, எந்த உயிர் துன்பத்தில் இருக்கிறதோ, திருமலையில் திருமலையில் திருப்பதியில் துன்புரு தீர்த்தம்னு ஒரு தீர்த்தம் இருக்குது.
ம்
அந்த துன்புரு தீர்த்தத்தில் குளிச்சுட்டு அந்த மலையிலேயே ரெண்டு கையை விரித்து தனியாக பிரபஞ்சத்தை நோக்கி இந்த கஷ்டத்துல இருக்க என்னை காப்பாற்று அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் நம்மளை காப்பாற்றும்.
அதான் இப்போ அதான் இப்போ நான் நீங்கள் சொன்ன அற்புதமான விஷயம்யா. இது வந்து ஒரு உண்மையில் நடந்தது தான். என்னென்னா, ஒரு ஜாதகருக்கு வந்து இன்றைக்கி நைட்டு இத்தனை மணிக்கு அவர் மரணம் அடைஞ்சிருவார் ஜாதகப்படி. அவர் வந்து ஒரு கோயிலுக்கு போகிறார், ஒரு ஊருக்கு போகிறாரு, நடந்து தான். அப்போல்லாம் நடந்து, நான் சொல்கிறது ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்து போயிட்டு வரும்போது மழை நிறையானோன்னா ஒரு இடிஞ்சு போன பால் அடைஞ்ச சிவன் கோயிலில் போய் தஞ்சம் அடைகிறார். தஞ்சம் அடைஞ்சுனா அவர் என்ன நினைக்கிறார், அப்படியே பார்த்து யோசனை பண்ணிட்டே இருக்கார். இந்த இது நல்லா கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கற்பனையில் கட்டுறாரு இந்த கோயிலை. இந்த மாதிரி சிவன் கோயிலுக்கு அப்படியே இந்த கொடிக்க மரம்லாம் வச்சு கற்பனையில் கட்டி ஒயிட் வாஷ்லாம் அடிச்சுட்டு விடியுது, வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு ஊருக்கு வந்துடுறாரு. ஆனால் அந்த ஜா ஜோதகக்காரர் என்ன சொல்கிறாரு, இவர் இன்னைக்கு செத்துருக்கணும், எப்படி உயிரோடு இருக்காருன்னு. ஆனால் அவர் சாதகத்தில் என்ன சொல்லுதுன்னா, இந்த மாதிரி ஒரு சிவன் கோயில் ஒரு கட்டியிருந்தால் பொழைச்சிருவார் அப்படின்னு சொல்லியிருக்கான் அதுலேயே. அப்போ இவர் சொன்னார், நீ என்ன பண்ணா நைட்டு? இல்லை நாங்கள் போனால் ஒரே மழையாக இருந்துச்சு, அதனால் ஒதுங்கி இருந்தேன், பார்த்தேன் இடிஞ்சு வச்சு, அதை கட்டினா எப்படின்னு கற்பனையில் நினச்சி பார்த்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ நீங்கள் வந்து சொன்னீங்களா அங்கே போய் கத்துனீங்கன்ட்டு, அதை கத்தாமல் மனசுக்குள்ளேயே கத்தினாலும் கே கேட்குமா?
இல்லை, இது வந்து என்னுடைய குருநாதர் சொன்ன ஒரு பரிகாரம். அது அது சத்தமாக சொல்லு, பிரபஞ்சத்துக்கு கேட்கும் அப்படின்னு.
இல்லை அதுதான் ஓ ஆனால் பிரப
ஏன்னா இறைவனே நாத ரூபானே.
அதான் இல்லை நான் ஆமாம் நான் அதை ஆமாம் அவரு அதான் உயிர் மூச்சே தானேயா, உயிர் மூச்சே காதை முத்தினா ஓம் தானே வரும் உயிர் மூச்சு.
இறைவனே எந்த வடிவில் இருக்காரு? நாத வடிவில், சவுண்டு வடிவில் இருக்காரு. ஓம்ங்கிற சத்தம் நமக்கு தெரியாமல் கேட்டுக்கிட்டு இருக்கு. ஆமாம், ஓம் தவிர அதனால சத்தமாக சொல்லுன்னாரு, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம் இல்லையா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ ஆடியன்ஸ் வந்து இப்போ நம்ம சிட்டிக்குள்ளே இருக்கோம், சிவாய நமகா அப்படின்னு கத்துறோம்னு வச்சுங்களேன், எல்லாம் பார்ப்போம். அங்கே நீங்கள் நீங்களே வந்து ஓரம் போய் ஏதோ ப பண்ணியிருக்கீங்க, அதை மனசுக்குள்ளேயும் அப்படி கத்தலாமா? பிரபஞ்சத்துக்கு கேட்கணும்னு சொல்கிறாங்களே, நம்ம பிரபஞ்சம் என்ன சொல்கிறாங்க, இப்போ சாயங்காலம் ஆறு மணிக்கு விளக்க வச்சுக்கும்போது எதனா திட்டாத, திட்டினாக்க வந்து அது அப்படியே பழிச்சிரும், பிரபஞ்சம் கேட்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி டிவியில் ஏதோ ஒரு தவறான வார்த்தைகள் வந்தால் கூட அது பிரபஞ்சம் கேட்கும், அந்த வீடு குடும்பம் அப்படி.
நூறு சதவீதம் உண்மை, நெகட்டிவ்ங்க.
கரெக்டு. நான் வந்து எல்லார்ட்டையும் சொல்கிறது தான், ஆறு மணிக்கு மேலே சீரியல் போடாதீங்க நான் எல்லார்ட்டையுமே சொல்லுவேன். ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த நெகட்டிவான வார்த்தைகள் வரும்போது அந்த வார்த்தைகள் நம்ம வீட்டில் வந்து கேட்குறவங்களுக்கும் சரி இப்போ பழிச்சிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால நான் இதை வந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன்னா, நான் வந்து எப்போதும் கற்பனையில் நிறையா கோயிலுக்கு போவேன். அதே மாதிரி இப்போ டெய்லி திருவண்ணாமலை போவேன். டெய்லி திருவண்ணாமலை போய் கழுவி விடுவேன் கோயிலை, என் மனசால் எல்லாமே கழுவி விட்டு அங்கெல்லாம் பூஜை பண்ணிட்டு வருவேன். நான் டெய்லி அதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் இப்போ ஆடியன்ஸுக்கு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் சொல்லுவேன், வேறு யாருக்கும் சொன்னதில்லை, யாருக்குமே தெரியாது, இப்போ தான் சொல்கிறேன்.
அதே மாதிரி பண்ணாலும் அந்த பலன் கிடைக்கும் இல்லையா?
கண்டிப்பாக நிச்சயம் உண்டு, நிச்சயம் உண்டு. அது எனக்கு அவர் சொன்னதுனால நான் செய்கிறேன்.
கரெக்டு கரெக்ட். இல்லை நமக்கு தெளிவாக ஒரு ஆடியன்ஸுக்கு
இது தனிமையில் எங்கேயாவது அவுட்டராக போய் அவங்க எந்த இடம் எல்லாமே அவனோட இடம் தானே, எல்லாமே அவரோட தான், அண்ட சராசரமே அவர் தான்.
எங்கே எல்லாமே நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அவ்வளோ அவரோட தான்.
எங்கேயாவது ஒரு இடத்துல போய் நீ செய்ய அப்படின்னு சொன்னார். நான் அதை திருவண்ணாமலை எடுத்துக்கிட்டேன்.
நீங்கள் திருவண்ணாமலை ஆகி போனீங்க. ஓ, எங்கே போனாலும் ஓகே, மலைக்கிட்ட இந்த கடையில்.
எங்கே போனாலும் ஓகே. ஆமாம், நினைத்தாலே முக்தி தானே, அவ்வளோதானே, வேலை முடிஞ்சு.
ஆ, நான் தான் சொன்னேன் தான் இப்போ சொல்கிறதே நான் நினைத்தாலே முக்தி வரும் திருவண்ணாமலை.
இது மிகப்பெரிய பரிகாரங்க ஐயா, மிகப்பெரிய பரிகாரம், மிகப்பெரிய பரிகாரம்.
இல்லை, உண்மைதான் உண்மைதான். இது வந்து இது வந்து நம்ம ஓம் சரவண சேனலுக்கு வந்து இது பெரிய சொல்லியிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் இதில் பேசுகிறது வந்து அந்த நம்ம நம்மளோட ஆடியன்ஸ் இதை பார்த்துட்டு அவங்க செஞ்சு அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும். இது வந்து நம்ம எந்த ஒரே ஒரு மந்திரம் தான், நான் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, என்னை சார்ந்த அத்தனை பேரும் நல்லா இருக்கணும்.